மகேந்திரா நிறுவனம் ஃபைவ் டோர் கொண்ட தார் ராக்ஸ் காரை லான்ச் பண்ண இருக்காங்க. இது ஆகஸ்ட் பதினைந்துல இருந்து அறிமுகமாகுது. இதற்காக பல இந்தியர்களும் ரொம்பவே எதிர்பார்த்தும் இருக்காங்க. இந்த கார்கள்ல என்னென்னலாம் இருக்கு அப்படின்றத நம்ம இந்த ஒரு வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். இந்தியர்களுடைய முன்னணி கார் தயாரிப்பு நிறுவனமான மகேந்திரா தார் மாடல் கார்களை வெளியிட்டிருக்காங்க. இந்த நிலையில தான் ஃபைவ் டோர் கொண்ட புதிய வெர்ஷனை வருகிற ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி இந்தியாவிலையும் அறிமுகப்படுத்த இருக்காங்க. இந்த வெர்ஷனுக்கு தார் ராக்ஸ் அப்படின்னு பெயரிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த தார் மூணு டோர் வெர்ஷனை போலவே அதிக கவர்ச்சியான மற்றும் மிடுக்கான தோற்றத்தை கொண்டதாக இருக்கும் அப்படின்னும், இதற்கேற்ப ஆறு ஸ்டைலாட்டுகளை கொண்ட புதிய கீரில் காரின் முன்பக்கத்தில் வழங்கப்பட்டிருக்கு. இதன் அம்சமும் முன்பக்க பம்பரும் தார் ராக்ஸுக்கு வேற லெவல் அழகான பிம்பத்தை வழங்கும் வகையில இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூடுதலான இரண்டு கதவுகள் மற்றும் அதிகரித்த நீளம் மற்றும் வீல் பேஸ் ஆகியவற்றுடன் தார் ராக்ஸ் வடிவமைப்பிலும் நுட்பமான புதுமைகளையும் பெறுகிறது அப்படின்னும், இன்ஜின்களை பொறுத்தவரை ஒன்று புள்ளி ஐந்து லிட்டர் டீசல் மற்றும் இரண்டு புள்ளி இரண்டு லிட்டர் டீசல் மற்றும் இரண்டு லிட்டர் பெட்ரோல் ஆகிய ஆப்ஷன்களை வழங்கப்பட இருக்கிறது அப்படின்னும், மகேந்திரா தார் ராக்ஸ் ரூபாய் பதினைந்து லட்சத்துல தொடங்கி இருபத்தி ஐந்து லட்சம் வரையிலான விலையில விற்பனைக்கு வரும் அப்படின்னும் எதிர்பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த மகேந்திரா தார் ராக்ஸ்ல நிறைய விதமான வேரியண்ட்டுகளும் இருக்கும், நிறைய கலர்ஸும் இருக்கு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு கார் கண்டிப்பா இளைஞர்களுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு காரா இருக்கும் அப்படின்றதுல எந்த விதமான டவுட்டுமே கிடையாது. உங்களுக்கு இந்த காரை நீங்க எந்த அளவுக்கு எதிர்பார்த்திருக்கீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம தகவல் மீடியா சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.